இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டிங்கன்னா டீ குடிக்காதவங்க கூட டீ குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ 1/4 லிட்ரு பாலுனா ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருங்க. இப்போ இது கூட வந்து டீ தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூனும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இன்னொரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூன் தான். இப்போ 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ 2-3 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அப்போ தான் அந்த டீ தூளோட அந்த வாசம்லாம் நல்லா பச்சை வாசம்லாம் போய் நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து ஒரு துணி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் பால் வந்து நம்ம ஊற்றிடலாங்க. நல்லா வந்து கொதிச்சு இந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. பால் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு துண்டு இஞ்சி கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏலக்காய் தூள் பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், நான் சேர்த்துக்கிறேங்க. வந்து கொதிக்க வருது. இப்போ வந்து ஒரு துணி வச்சு நல்லா வந்து இப்படி எடுத்து கலக்கி விட்டுக்குங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். அந்த கொதிக்கும் போதே உங்களுக்கு வாசம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும். அந்த பச்சை வாசமே போயிருக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள்.
பால் சேர்த்துக்கு அப்புறமா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். நானுமே ஃபஸ்ட் டைம் எப்படி டீ போடுவேன் பார்த்தீங்கன்னா, பால் அடுப்பில் வச்சுட்டு அது கூட வந்து டீ தூள்லாம் போட்டு எல்லாம் ஒன்றா தான் கொதிக்க விடுவேன். சில டைம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கும்போது அப்படி குடிக்கவே தோணாது. பாதி குடிச்சிட்டு பாதி வந்து கீழே ஊற்றிடுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பாலோட வாசம் அப்படியே அடிக்கும். இப்போ நம்மளுக்கு டீ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஜீனி வந்து சேர்த்துட்டு நம்ம டீ வடிகட்டிக்கலாம். நீங்கள் ஜீனி கூட டேரெக்டாக நீங்கள் அப்படியே சட்டியில் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த டீ கொதிக்கிற சட்டியிலே போட்டுக்கலாம். நான் வந்து தனியாக நான் சேர்த்துக்கிட்டேங்க. என் பையன் பாருங்கள், ஏம்மா டீ போடுறதுக்கு என்னம்மா இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்குறப்ப என்னம்மா வீடியோ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டான். எப்படியும் அவனை ஒரு பக்கம் சமாளிச்சுட்டு, இங்கே பாரு டீ வடிகட்ட போகிறேன்டா, அவ்வளோதான்டா வீடியோலாம் எடுக்கலடான்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம டீ வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றிட்டு ஒரு 2 ஆற்று மட்டும் ஆற்றிட்டு நம்ம வந்து எடுத்து கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டீ நீங்கள் கண்டிப்பாக போட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.